வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். பொதுவாகவே பார்த்தோன்னா ஒரு நாளோட துவக்கம் அல்லது ஒரு புதிய விஷயத்தின் துவக்கம், இல்லைன்னா ஒரு புது வருடத்தின் துவக்கம் நன்றாக இருக்க வேண்டும், நன்றாக அமைய வேண்டும் அப்படின்னா இறைவனுக்கு முதல்ல பூஜை செய்வது வழக்கம், இறைவனை வழிபாடு செய்வது வழக்கம். அந்த வகையில் பிறக்கவிருக்கும் புதிய புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதிய புத்தாண்டு அன்னைக்கு நம் வீட்டு நிலை வாசல்ல இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் வருடம் முழுவதும் அதிசயம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றியும், ஏழை கூட பணக்காரனாக ஆகுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்க எல்லாரையும் வர வைக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பிறக்கவிருக்கும் புதிய புத்தாண்டு நம் வாழ்வில் செல்வ செழிப்போடு பண வரவும் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னும், அதிர்ஷ்டமும் அதிசயம் நம் வாழ்வில் நிகழ்ந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னா அந்த புதிய ஆண்டில் காலையில் நிலை வாசல்ல செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா ஒரு புதிய ஆண்டு துவங்குவதற்கு முன்பாகவே அதற்கு முந்தைய நாளே எல்லா விஷயத்தையும், தேவையான பொருட்கள் என்ன, வீட்டை எப்படி சுத்தப்படுத்துவது, அழகுபடுத்துவது, நறுமணமிக்க வீடாக மாற்றுவது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் முந்தின நாளே செய்து சிறப்பான அந்த புத்தாண்டை வரவேற்க எல்லா வழியிலும் நம்ம ஏற்பாடு செய்வோம். பிறக்கவிருக்கும் புத்தாண்டு எல்லாருக்குமே சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாமே கூடி வரணும் அப்படின்னு எல்லாருடைய வேண்டுதல் வழிபாடாகவே இருக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் இருக்கும். எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும், பொருளாதாரம் மற்றும் பண வரவு அதிகமாக இருக்கணும், ஆரோக்கியம் அதிகமாக இருக்கணும், செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் என்ன, என்னென்ன மாற்றம் அமைத்து கொள்ளணும், நம் வாழ்வு சிறக்க என்னென்ன மாற்றுதலை நம்ம கொண்டுட்டு வரணும், இந்த மாதிரி பலவிதமான எண்ணங்கள் ஒவ்வொரு மனதிலும் இருக்கும். அந்த எண்ணங்கள் அனைவருக்கும் நிறைவேறும் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதி பதிவுக்குள்ளே போயிடலாம். அன்றைய தினம், அதாவது புதிய ஆண்டின் முதல் நாள் ஜனவரி ஒன்றாம் தேதி காலையில் வீட்டில் இருக்கிற எல்லாருமே முடிந்தவரை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது, எழுந்து குளித்து பூஜை செய்வது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும்.
அது மட்டுமல்ல, அன்றைய தினம் சூரியன் உதயமாவதற்கு முன்பாகவே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே எழுந்து குளிப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அன்றைய தினம் சூரியன் வருவதற்கு முன்பாக சூரியன் வருவதற்கு முன்பாகவே வீட்டின் நிலை வாசலை நல்லா துடைத்து, பன்னீர் கொண்டு நல்லா துடைத்து அலங்காரமாக மஞ்சள் குங்குமம், அந்த மஞ்சள் பொடியில் கொஞ்சமாக ஜவ்வாதையும் பச்சை கற்பூரத்தையும் போட்டு அந்த மஞ்சளாக நிலை வாசல் முழுக்க அந்த மஞ்சளையும் குங்குமத்தையும் வைத்து அலங்காரம் செய்வது மிக சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். அது மட்டுமல்ல, வாசல்ல மாவிலை தோரணம் கட்டி அழகாக மலர்களாக அலங்காரம் செய்து சூரியன் வருவதற்கு முன்பாகவே நிலை வாசல் இருபுறமும் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது, அதுவும் நெய் தீபமாக இருந்தால் இன்னமுமே சிறப்பு. ஒரு ரெண்டு அகல் விளக்கு எடுத்து சுத்தமான பசும் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி வாசலின் இரண்டு பக்கமும் அதை வைத்து விடுவது ரொம்பவே சிறப்பு. பொதுவாகவே அகல் விளக்கை வெறும் தரையில் வைக்கக்கூடாது அப்படின்னும், ஒரு சின்ன பித்தளை பிளேட்டோ அல்லது இல்லைங்கிற பட்சத்தில் வாழை இலை இல்லைன்னா அரச மரத்தின் இலையை வைத்து அந்த தீபத்தை ஏற்றுவது கூடுதல் சிறப்பான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. நிலை வாசல்ல தீபம் ஏற்றிய பிறகு பூஜை அறையில் தீபம் ஏற்றி அன்றைய தினம் அப்படின்றது சமையல் அறையிலையும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது கூடுதல் சிறப்பு. அதே போல் சூரியன் வருவதற்கு முன்பாகவே இந்த விஷயங்கள்லாம் செய்த பிறகு அன்றைய தினம் வீட்டில் இருக்கிற எல்லாருமே சூரிய வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதே போல் பூஜை அறையில் இறைவனுக்கு பிடித்த நெய்வேத்தியம் வைக்கும் பொழுது மறக்காமல் நிலை வாசலுக்கும் நெய்வேத்தியம் வைப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நிலை வாசல்ல தான் குல தெய்வமும் மகாலட்சுமி தாயாரும் வீற்றிருப்பாங்க. அப்படிங்கிறதுனால முடிந்தவரை கல்கண்டோ அல்லது ஒரு சொட்டு பால் வைத்து நெய்வேத்தியம் செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல் அன்றைய தினம் ஓம் கணேஷாய நமக, ஓம் கணேஷாய நமக அப்படின்னு இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அன்றைய தினம் அன்றைய புதிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை இந்த ஒரு மந்திரம் சொல்லி நம்ம துவங்கும் பொழுது நம் வாழ்வில் நாம் நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேற்றி கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமான வாழ்வை சுபிக்ஷமாகவும் சகல ஐஸ்வர்யத்தோடும் வாழலாம். அதே போல் வீட்டை எப்படி அலங்காரமாக வைக்கிறோமோ அதே போல் அன்றைய தினம் நிலை வாசலையும் மங்களகரமாக அலங்காரமாக வைத்திருக்கும் அந்த வீட்டில் மகாலட்சுமி வருடம் முழுவதும் அந்த வீட்டில் நிரந்தரமாக குடியேறுவாங்க அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த ஒரு விஷயத்தை செய்து புத்தாண்டை துவங்கி சகல ஐஸ்வர்யத்தோடு வளமான வாழ்வை சுபிக்ஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.